அருட்குருநாதரான மணிவாசக பெருமான் அதனையே செய்தார். நாம் எல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம். அரசன் பண்டார கருவூலத்திலிருந்து பொருளினை கொடுத்து நிதியினை கொடுத்து குதிரையை வாங்கி வா என்று சொன்னான். பண்டார கருவூலத்திலிருந்து செல்வத்தை பெற்ற மாணிக்க வாசக பெருமான் அங்கு திரு ஆலவாயை அடைந்து அங்கையர்கண்ணியுடனாகிய சொக்கநாத பெருமானை நீல நெடுங்கி வீழ்ந்து வணங்கி இந்த செயலில் நீ முன்னிருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு அவர் குதிரை வாங்க புறப்பட்டார். திருப்பெருந்துறையை அடைந்தவுடனே அவருக்கு என்ன நேர்ந்தது? ஏன் அரசனிட்ட கட்டளையை மறந்துவிட்டு அவன் கொடுத்த பொருளை கொண்டு ஆலயத்திற்கு திருப்பணி செய்து அரசன் இட்ட கட்டளையை மறந்து போனது ராஜ குற்றம் இல்லையா? அவர் செய்ய போன செயல் ஒன்று, அவர் செய்தது ஒன்று, இது எப்படி சரியானதாக இருக்க முடியும் என்று நாம் கூட கேட்கலாம். குதிரை வாங்க போனவர் குதிரை வாங்க கொடுக்கப்பட்ட பொருளை கொண்டு குதிரையை வாங்காமல் இறைவனுக்கு அவர் திருப்பணி செய்தார். இது தவறுதானே, இது பிழைதானே, ஒரு பிழையான ஒன்றையா மாணிக்க வாசகர் நமக்கு உதாரணமாக காண்பிக்கின்றார் என்று கேட்கலாம். திருப்பெருந்துறையினுடைய எல்லையை அடைகின்ற வரை அவர் மும்மலக்கட்டோடு நம்மை போன்றுதான் சாதாரணமான ஒரு மனிதன் போல அவர் இருக்கின்றார். ஆனால் ஒரு தேடல் அவருக்குள் இருக்கின்றது. அவர் முதல் மந்திரியாக அமைச்சராக இருந்தார். ராஜ அதிகாரம் அவருக்கு உண்டு. எல்லா விதமான பணிவிடையும் செய்வதற்கு அவருக்கு ஏவலாளிகள் உண்டு, ரதம் உண்டு, செல்வம் உண்டு, அவரிடத்தில் கல்வி உண்டு, எல்லாமும் இருந்தது, உயர்ந்த பதவி உண்டு, எல்லாமும் இருந்தது. ஆனால் அவருடைய மனம் மட்டும் அவற்றையெல்லாம் நாடாமல் அதனை தாண்டி ஏதோ ஒன்று இருக்கின்றது என்று ஞானத்தை தேடியது. அந்த ஞானம் திருப்பெருந்துறையினுடைய எல்லையை அவர் அடைகின்ற பொழுது அவருக்கு கைவரப்பெற்றது. அந்த ஞானத்தை அவர் அடைந்த உடனே தான் நான் எனது எனக்கு என்ற அந்த பற்றுகள் எல்லாம் அவரை விட்டு நீங்கியவுடன் அவரே சிவமாக மாறிப்போனார். எனவே தான் அவர் செய்த செயலெல்லாம் தவமாகி போனது. சித்தமலம் நீங்கியவர்கள் செய்யக்கூடிய செயலெல்லாம் தவம்தான், அது எதுவாக இருந்தாலும். எனவே அதுவரையிலும் தான் அவர் அமைச்சர், இன்னாருடைய மகன், இந்த பதவியில் இருக்கக்கூடியவர், ஆண் பெண், இந்த பேதம், இந்த பாலினம், இவையெல்லாம். ஆனால் அவர் ஞானம் பெற்ற நிலையில் அவரே சிவமாக இருந்ததினால் அவர் செய்த செயல் யாவும் சிவம் செய்ததாகவே கருதப்படுமே ஒழிய அவர் செய்ததாக கருதப்படாது என்பதனை நாம் புரிந்து கொண்டு, இந்த மண்ணுலகில் வாழக்கூடிய எல்லா உயிர்களும் உய்வடையும் பொருட்டு சிவமே அவருக்குள் இருந்து இந்த வாசகத்தை சொல்லவும் வைத்தது. வாதவூரன் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று அச்சிவமே அந்தன வடிவம் தாங்கி வந்து எழுந்தருளி தன்னுடைய கைப்பட எழுதி கையொப்பமிட்ட ஒரு அற்புதமான ஒரு நூல் ஒன்று உண்டு என்றால் அது திருவாசகம் தான். நாம் எல்லாம் ஏதாவது ஒரு புத்தகம் எழுதணும்னா சமுதாயத்துல பெரியவர்கள், சான்றோர்கள் யார்கிட்டையாவது திருமுகம் வாங்குவோம், இந்த நூலுக்கு ஒரு வாழ்த்துரை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த நூலுக்கு ஒரு திருமுகம் வாங்குவோம். அவர்கள் அந்த நூலினுடைய பெருமையை பற்றி பேசுவார்கள். அதுல அந்த முன்னாடி குறிப்பிட்டு அந்த நூலினுடைய சிறப்புகளை எல்லாம் எழுதி அவர் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இந்த திருவாசகத்திற்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா, இறைவனே கைப்பட எழுதியது. இது வேறு எந்த நூலுக்காவது இருக்குதா அப்படின்னா இல்லை. அதனால் தான் திருவாசகத்தை படிக்கும் போது நம்முடைய கண்கள் கலங்குவதும், திருவாசகத்தை படிக்கும் போது என்னை நான் என்பதும் அறியேன், பகல் இரவாவதும் அறியேன், மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி. நான் யாரு, எங்க உட்கார்ந்துருக்கிறேன், எதுவுமே எல்லாம் மறந்து போய் எத்தனை மணி நேரம் அங்க இருந்தேன்னு கூட தெரியாம நிறைய அடியார்கள் அச்சோ பதிகம் நிறைஞ்சு திருவாசக புத்தகம் தன்னுடைய தலைமையில் வர்ற வரைக்கும் தன்னுடைய சுயநினைவே இல்லாமல் அமர்ந்திருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் கூட உண்டு. ஏன்னா திருவாசகத்திற்கு அந்த சக்தி உண்டு. ஏன்? இறைவனே சொல்ல, இறைவனே மணிவாசக பெருமானுடைய உள்ளத்திலிருந்து சொல்ல, இறைவனே தன்னுடைய கைப்பட எழுதி கொண்டது இந்த திருவாசக புத்தகம். வேறு எதனையும் கேட்பதில்லை, வீடு பெற்றினை தவிர, இறைவனோடு இரண்டர கலத்தலை தவிர வேறு எதனையும் திருவாசகம் கேட்பதில்லை. தேவாரத்துல நிறைய வேண்டுதல்கள் எல்லாம் கூட நம்ம பார்க்க முடியும். எனக்கு இது வேண்டும், எனக்கு அது வேண்டும், காற்றணைய கடும் பரிமா வேண்டும், அழகான ஆடைகள் வேண்டும், ஆபரணங்கள் வேண்டும், எனக்கு செல்வம் வேண்டும், எனக்கு நெற்குவை வேண்டும், ஏதோ ஒன்று கேட்பதாக இருக்கும். திருவாசகத்தில் எந்த ஒரு இடத்திலும் மணிவாசக பெருமான் எனக்கு இது வேண்டும் என்று கேட்கவில்லை. வேண்டும் வேண்டும் மெய் அடியார் என்று, மெய் அடியார்களுடைய இணக்கம் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். மண்மேல் ஆக்கை விடுமாறும் வந்து உன் கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. நான் விரைந்து இந்த உடலை இந்த மண்மேல் விட்டுவிட்டு என்னுடைய உயிரை உன்னுடைய திருவடியில் சேர்க்கக்கூடிய நாள் எதுவோ அதுதான் எனக்கு சிறந்தது, எனக்கு அந்த வேண்டுதல் தான் வேண்டும் என்றார். முக்தியை தவிர வேறு எதனையும் திருவாசகம் கேட்கவில்லை, ஞானத்தை தவிர வேறு எதனையும் திருவாசகம் கேட்கவில்லை, இறைவனை தவிர வேறு எதனையும் திருவாசகம் கேட்கவில்லை. அதனால் தான் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கு உருகார். நாம் கூட இறைவன் முன்னிலையில் நிற்கின்ற பொழுது நாம் ஒரு சிற்றுயிராக இருக்கின்றவரை எனக்கு இது வேண்டும் அது வேண்டும், நான் சாதாரண ஒரு சமுதாயத்துல வாழக்கூடிய ஒரு எளிய மகன் சுவாமி, எனக்கு கோரிக்கைகள் இருக்கும், எனக்கு தேவைகள் இருக்கும், எனக்கு வேண்டுதல்கள் இருக்கும் இல்லையா? அன்றாடம் நான் வாழ வேண்டும் என்றால் இந்த சமுதாயத்தில் எனக்கு நிறைய தேவைகள் இருக்கும் இல்லையா? அதை நான் யாரிடத்தில் போய் கேட்பேன்? அப்ப திருவாசகம் படிச்சா எதுவுமே இல்லைன்னு ஆயிடுமா அப்படின்னா, அதற்கும் அழகாக மணிவாசக பெருமான் ஒரு பாடலை வைத்தார். நமக்கு எல்லாம் தெரிந்த பாடல் தான். எந்த பாடல் சொல்லுங்க?
வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. நான் என்ன கேட்டாலும் நீ கொடுக்கறதுக்கு தயாரா இருக்க சுவாமி. ஒருவேளை நான் எதையாவது கேட்டேன்னா நீ எதை வேண்டுமானாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்க. எனக்கு எது சரியோ அது உனக்கு தெரியும். நீ எது கொடுத்தாலும் அது எனக்கு சரியா இருக்கும். நீ கொடுக்கறத நான் வாங்கிக்கிறேன். என்னுடைய வினைக்கு தகுந்தவாறு தான் நீ எனக்கு ஒன்றை கொடுக்க போகின்றாய். எனவே நீ கொடுப்பதை நான் மனதார ஏற்றுக்கொள்கின்றேன். நீ எது கொடுத்தாலும் சரி அப்படின்னு சொல்லி நாம் சாமி கிட்ட போய் கையேந்தி நின்றோம்னா எல்லாவற்றையும் இறைவன் நம்முடைய வினைக்கு தகுந்தவாறு நமக்கு கொடுப்பார். துன்பம் வருகின்ற பொழுது அந்த துன்பத்தினுடைய வருத்தம் நம்மை வாட்டாது, நமக்கு நிழலாய், நமக்கு தோள் கொடுத்து தாங்கிக் கொள்ளக்கூடியவராய் இருப்பார். இன்பம் வருகின்ற பொழுது நம்மை சற்று தட்டி வைத்து மமதை ஏறாமல் ஆணவம் ஏறாமல், இவை இந்த இன்பம் உன்னுடைய நல்வினையினால் வந்தது மகனே, இதனை அமைதியோடு அடக்கத்தோடு அனுபவித்து கழித்து விடு என்று சொல்லி அப்பொழுதும் நமக்கு துணையாக இருப்பார். முடிவில் முடிவில்லாத பேரின்பம் என்று சொல்லக்கூடிய இன்ப துன்ப ஸ்வர்க்க நரக இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடிய கைலாயம் பர உலகம் என்று சொல்லக்கூடிய அந்த வீடு பெற்றினை அடைகின்ற வரையிலும் அவர் நமக்கு துணையாக இருப்பார். அவருடைய வாசகமான திருவாசகம் நமக்கு துணையாக இருக்கும் என்று சொல்லி அழுது அடியடைந்த அடியவரான மணிவாசக பெருமானுடைய திருவடிகளை நம்முடைய சிரம்மேல் தாங்கி இப்பொழுது இந்த திருவாசக முற்றோதல் நிகழ்வினை இனிதே தொடங்குவோம். திருச்சிற்றம்பலம்.